பலியான சம்பவம் இதுதான் முதல் முறை எல்லா உயிரை இழந்திருக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேரான சம்பவம் இங்கே நடந்திருக்கு அட்மிட் ஆயிருக்கிறவங்களையும் நேர போய் பார்க்க போறோம் அதனால இன்னைக்கு கரூருக்கு இப்போ நேரடியாக தேமுதிக சார்பாக செல்கிறேன் பாதுகாப்பு நிச்சயமாக அது ஒரு குறுகலான பாதையாக தான் தெரியுது நீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க அந்த இடம் வந்து அது இவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு அந்த இடம் வந்து நிச்சயமாக பத்தாது ஏன் அந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க என்பதே ஒரு கேள்விக்குறி அது மட்டும் கிடையாதுங்க அவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்துல போலீஸ் பாதுகாப்பு என்பது மிக மிக குறைவாக இருந்தது கரூர் ஃபுல்லாக கரண்ட் வந்து ஷட் டவுன் பண்ணியிருந்தாங்க ஆம்புலன்ஸ் வந்து அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் ஆம்புலன்ஸ் வந்த பிறகு தான் இவ்வளோ பிரச்சனையும் ஆச்சு இது எல்லாமே இருக்குங்க ஆனால் இது வந்து இந்த மரணத்தின் மூலம் நம்ம வந்து அரசியல் பேசுவதை விட அந்த உயிர் இழந்த அந்த குடும்பங்களுக்கு ஆண்டு இரங்கலை தேவைப்பட்டுறேன் சார் இப்போ தெரிவிச்சுக்கிறோம் இப்போ நான் நேரடியாக போகிறேன் அங்கே நேரடியாக மக்களையும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் சந்திச்சுட்டு அங்கேயும் பிரஸ் மீட் இருக்கும் என் கருத்துக்களை அங்கே சொல்லுவோம் இதை விட அகலமான இடம் நல்ல பெரிய இடமாக சார்பில் கேட்கப்பட்டது ஆனால் காவல்துறை சார்பில் இந்த இடம்தான் இடம் தான் இந்த அது அங்கே இப்போ நான் நேராக அங்கே போகிறேங்க மக்களையும் பாதிக்கப்பட்ட எல்லாரையுமே இப்போ நான் சந்திச்சிட்டு உண்மை நிலை என்னன்றத நான் அங்கே பிரஸ் மீட்டில் நிச்சயமாக உங்களுக்கு சொல்வேன் பட் இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதை மட்டும் சொல்கிறேன் ஏன்னா நான் கேப்டன் கூடியே இருந்தவ அவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எங்க கல்யாணம் ஆனதுல இருந்து எவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடோட தான் கேப்டன் கூட நான் போயிருக்கேன் எல்லா இடத்துக்கும் பட் இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் மனசு கஷ்டமா இருக்கு குழந்தைங்கள்ல இருந்து இளைஞர்கள் பெண்கள் எல்லாம் இருக்காங்க ஸோ இது வந்து நம்ம எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல ரொம்ப ரொம்ப ஒரு துயரமான ஒரு சம்பவம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு நிச்சயம் இது வந்து எல்லாருக்குமே ஒரு வேதனையான ஒரு மூமெண்ட் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் நன்றி தலைவர்